ரீசெண்டாக நம்ம பழைய இரும்பு கடைக்கு போயிருந்தோம், ஏதாவது பொருள் கிடைக்குமான்னு பார்க்கறதுக்காக. அப்போ நம்ம கண்ணில் பட்டது தான் இந்த வித்தியாசமான டிவைஸு. ஸோ இந்த வித்தியாசமான டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா pxn பிராண்டோடைய gaming wheeler. இதை வந்து நிறைய கேமிங் சேனலில் பார்த்துருப்பீங்க. இதை வச்சு நிறைய பேர் கேம் விளையாடி வீடியோலாம் போட்டிருப்பாங்க. ஸோ இந்த டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டேமேஜுமே இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் நம்ம எடுத்து பார்த்தோம், இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இருக்க ஸ்க்ரூலாம் கூட பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் இருந்தது. ஆனால் இது மட்டுமே வச்சு நம்ம கேம் விளையாட முடியாது. இது கூட வந்து தனியாக வந்து ஆக்சிலேட்டர் பிரேக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு செட்டப் வரும். அது இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேம் விளையாட முடியும். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் தான் தனியாக இருந்தது. பட் இந்த வீலரில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டேமேஜுமே கிடையாது. பார்க்க ஓரளவுக்கு புதுசாக தான் இருந்தது. பட்டன்லாம் வந்து நல்லா கண்ட்ரோலில் தான் இருந்தது. சைடில் வந்து கீரும் இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேமிங் டிவைஸ் கூட கனெக்ட் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி கேபிளும் இருக்குது. ரொம்ப நாளாகவே இந்த மாதிரி கேமிங் வீலர் வாங்கி எனக்கு கேம் விளாடணும்னு ஆசை. அதனால் இதை ப்ராடக்ட்டை வாங்கிடலாம்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரன்கிட்ட எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வேறு ஒருத்தர் வந்து வாங்கிட்டாரு, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை சேல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இந்த மாதிரி வீலரில் கேம் விளாட்ன அனுபவம் உங்களுக்கு இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.